ஈபிஆர்எல்எஃப் டெலோ இந்த 3 ஸ்டார் 5 அவங்களுக்குள்ள கணக்க பிரபாகரன் அழிக்கிறதுக்கு இந்த ஊரே அழிக்க இந்திய ராணுவத்துக்கு எதிராக இருந்தாக்களை போட்டு தள்ளுறதுதான் இந்த வேலையா இருந்தவளே. பண்டைக்கும் கொலை செய்யற அவரை கொலை செய்யறதுக்காக ஈபிஆர்எல்எஃப் ஆக்கள் வீட்டுக்கு போன பொழுது அவர்கிட்ட ஒரே ஒரு மக்கள் அந்த பிள்ளையை கூட்டிக் கொண்டு ரோட்ல கொண்டே இங்க கொண்டே சுட்டு போட்டு போனவங்க. இந்திய அரசாங்கத்தினுடைய இந்த மீன்பிடி தடை, விவசாய தடைகள் எல்லாம் போட்ட பொழுது அதுக்கு எதிராக நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். ஐநாக்கு அறிக்கை இதுதான். இந்த அவங்களோட பத்திரிகை நிறுவனங்களை அழிச்சவங்க, பத்திரிகைகளை தீமூட்டி எரிச்சவங்க, ஜேஆர் ஜெயவர்தனாவுக்கு எதிராக செயற்பட்டவர்கள். ஜேஆர் ஜெயவர்தனா இந்த வெளிநாட்டு கொள்கையை பிரேமதாஸ் ஏற்றுக்கொண்டு பெர்னாண்டஸ் என்ன டெல்லியை கூட்டிக் கொண்டு போய் தன்னுடைய வெஹிக்கிளை கூட்டிக் கொண்டு போய் அங்குள்ள மினிஸ்டர்ஸ், ஃபாரின் டிப்ளோமேட்ஸ், பத்திரிகையாளர்கள் அந்த புத்தகத்தை என்ன கொண்டே கொடுக்கப்பட்டது. ராஜீவ்காந்தியிட்ட மட்டும் நான் போக இல்லை. தேசிய தலைவர் தான் சம்பந்தமாக கயக்கும் பொழுது பல சந்தர்ப்பங்கள்ல அவர் சொல்லித்தான் நான் எழுதுனேன். புத்தகம் வெல்லப்படவில்லை. அவருடைய வாழும் சாட்சியா இருக்கிறவருடைய பேட்டிகள் எடுக்கலாம், படங்கள் எடுக்கலாம், எடுத்து அதை சின்ன சின்ன புத்தகங்களாக வெளியிட வேண்டும். உருவாக அது முடியும் என்றால் வெளிநாடு உள்ளாக்கள் பிரெஞ்சில் மொழிபெயர்க்கலாம், இங்கிலீஷ்ல மொழி.
இன்னும் ஒரு 2 கேள்வி இருக்கு. இப்ப திலீபன் அண்ணாண்ட அந்த சாவுக்கு அந்த சந்தர்ப்பத்துல இந்திய இராணுவத்துக்குள்ளேயே பல முரண்பாடுகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்ப இந்த வல்வை படுகொலைக்கும் தலைமைக்கு, இந்திய இராணுவ தலைமைக்கு தெரியாமல் கீழுள்ளவர்கள் செயற்பட்டார்களா, அல்லது அதுல முரண்பாடு இருந்ததா, அல்லது எல்லாருமே அங்கு இந்தியாவிலிருந்து ஆணை வந்துதான் அதை செய்தார்கள்?
இந்தியாவில அரசியல் தலைமைக்கும் இராணுவ தலைமைக்கும் இடையில கணக்கு முரண்பாடு இருந்தது. ஆனால் இந்த வல்வெட்டித்துறை மசக்கு, வல்வெட்டித்துறை மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் இந்தியாவின் அனுசரணையுடன் நடந்தது. அது காரணம் தலைவர் பிரபாகரன் ஊர் என்ற வகையில பிரபாகரன் அழிக்கிறதுக்கு இந்த ஊரே அழிக்க வேணும். அதான் நோக்கம்.
ஆனால் ஏன் உங்களிடம் வந்து அந்த பிரிகேடியராக இருந்தவர் மன்னிப்பு கோரி உங்களை விடுவிக்க சொன்னார் என்றால் அவர் சும்மா நாடகம் ஆடினாரா அல்லது அவர் உண்மையாகவே அவருக்கு அதில்
இல்லை, நாங்கள் பிரிகேடியர் சமீராமோட நிறைஞ்ச தொடர்பு வச்சிருந்த நாங்கள். அப்ப எங்கள இருக்கும் நல்ல நம்பிக்கை இருந்தது. இப்ப எங்கள் இந்த மக்களை காப்பாற்றணுமென்ற தேவையை எங்களை திருப்திப்படுத்துறதுக்காக சொல்ல வேணுமென்றதான் சொன்னார். அது இந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த வார்த்தைகளாக மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாரோ தெரியல. ஆனா உடனடியாக நடவடிக்கை எடுத்தவர். அதுக்குரிய விளைவு தான் நாங்கள் அனுபவிச்சினாங்க, நல்ல படுகொலையாக.
இன்னொரு கேள்வி இருக்கிற, இப்ப நீங்க சொன்னீங்க தானே இந்திய இராணுவத்தோடு இந்த துணை இராணுவ குழுக்கள் இணைந்து செயற்பட்டது. அவர்கள் இபிடிபி அதிலிருந்து ஐபிஆர்எல்எஃப், இபிடிபி, டெலோ
அந்த நேரம் இபிடிபி ஈபிஆர்எல்எஃப் தான் சேர்ந்து நினைக்கிறேன். இபிடிபி பிறகுதான் வந்தது. ஈபிஆர்எல்எஃப், டெலோ, பிளட், இந்த 3 ஸ்டார் 5 ஸ்டார் அவங்களுக்குள்ள கணக்க
இவர்கள் மக்களை, வல்வெட்டித்துறை மக்கள், கொலை செய்யப்பட்ட மக்களை காப்பாற்றுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க
இயக்கம் இருக்கு, எல்லாம் ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. இன்னும் இந்திய ராணுவத்துக்கு எதிராக இருந்தாக்களை போட்டு சொல்றதுதான் இந்த வேலையா இருந்தவளே பண்டைக்கும் நான் சொல்ல வேணும் என்றால், நான் எங்களுடைய சிவானந்த சுந்தரம் என்ற ஒருவர் இருந்தவர். அவர் தமிழீழ மக்கள் மன்றத்தின் தலைவராக இருந்தார். அரசாங்க எழுதுமொழி சேவை சங்கத்தினுடைய செயலாளராக இருந்தார். மறைஞ்ச இந்த மீ நவரட்னம் அவர்களுடைய தலைமைத்துவத்தை ஏற்று தமிழர் சுயாட்சி கழகம் என்ற உருவாக்கி இந்திய இராணுவம் இருந்த காலங்களில் தமிழ் மக்களுக்கு ஆதரவாக நிறைய குரல் கொடுத்தார். டிக்சிட்டோடைய தூதுவர் டிக்சிட்டோட எல்லாம் நிறைய போய் பாதிட்டு இருக்கிறார் எங்களது ஜவான்கள் இந்த இதால.
ஓ.
இப்ப இது ஒரு சந்தர்ப்பத்துல அவர் இந்த டிக்சிட்டியை கோபம் மூட்டக்கூடிய வகையில அவர் பேசினதால டிக்சிட்டே தீர்மானிச்சுக்கிறார் இவரை உயிரோடு இருக்கக்கூடாது. இந்த ஒரு கல்விமான் இருந்திருந்தாருன்னா நல்ல ஒரு அரசியல் தலைவர் எங்களுக்கு வந்திருப்பார். இடையில நாங்கள் ஒரு கூட்டம் முடிஞ்சு நாங்கள் எல்லாம் வரையக்குள்ள நானப்ப அந்த இடையில இறங்கிட்டேன். நான் இவரை வெள்ள வழியில மறைச்சு இபிஆர்ல சங்கர பிள்ளை யோகராஜன் என்ற ஆக்கள்லாம் மறிச்சு அப்படி இழுத்து கொண்டு போய் இந்த நிறைய வாதாடி இருக்கிறார். இழுத்து கொண்டு ரோட்ல சுட்டு போட்டு போனவங்க என்றால் அவங்கள பொறுத்தவரையில புத்திஜீவிகளா இருக்கிறாக்களை முதல் முடிக்கணும் என்று.
ம்.
உங்களுக்கு தெரியும், திருச்செல்வம், முரசொலி பத்திரிகையினுடைய ஆசிரியர் திருச்செல்வம், இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக இந்திய ராணுவ கொடூரங்களை அம்பலப்படுத்திய பத்திரிகை உண்டு. அதாவது அவரை கொலை செய்யறதுக்காக ஈபிஆர்எல்எஃப் ஆக்கள் வீட்டுக்கு போன பொழுது அவர்கிட்ட ஒரே ஒரு மகன், சென்ட் ஜான்ஸ் காலேஜில் படிச்சு கொண்டிருக்கிற ஒரு மகன் தான் நின்றுருக்கிறான். எங்கே அப்பாண்டு கேட்டுக்கிறாங்களே, அவர் வெளியில போயிட்டாருன்ட்டு உடனே அந்த பிள்ளையை கூட்டிக் கொண்டு ரோட்ல கொண்டே இங்க கொண்டே சுட்டு போட்டு போனவங்க. இன்னைக்கு அவருக்கு ஒரு பிள்ளையும் இல்லை. அதால மனம் உடைஞ்சு போய் அப்படி பத்திரிகையும் பெற்றுட்டு கனடாவுக்கு போய் இடம் பெயர்ந்து இன்றைக்கு கனடாவில ஒரு அரசியல் தஞ்சம் கோரி இருக்கிறார்.
ம்.
இன்றைக்கு இந்த ஒரு அந்த உண்மையாக உழைச்ச ஒரு பத்திரிகையாளர்.
ஆமாம்.
இதுதான் இந்த அவங்க பத்திரிகை நிறுவனங்களை அழிச்சவங்கள், பத்திரிகைகளை தீமூட்டி எரிச்சவங்கள், கல்விமான்களை கொலை செய்தவங்கள்.
ம்.
இது அந்த ஒரு டிப்ளோமேட்டிக்கா செய்ததுதான் இந்த இது இந்த இந்திய ராணுவத்தின் பல முயற்சிகள். இந்த எங்களை போன்ற ஆட்களை இல்லாம செய்தால் அப்பா ஜனங்கள் ஒன்றும் கதைக்க மாட்டோம், கதைக்கிறதுக்கு முன்வராயினும் இந்திய அரசு.
ம்.
ஏன்னா நாங்கள் இந்திய அரசாங்கத்தினுடைய இந்த மீன்பிடி தடை, விவசாய தடைகள் எல்லாம் போட்ட பொழுது அதுக்கு எதிராக நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம்.
ம்.
மக்களை கூட்டிக் கொண்டு அணி திரண்டு ஊர்வலம் மேற்கொண்டிருக்கிறோம். ஐநாக்கு அறிக்கை அனுப்பியிருக்கிறோம். அப்ப அவங்களுக்கு எல்லாம் மனதுக்குள்ள ஒரு காழ்ப்புணர்வு இருந்ததுன்னா சிட்டிசன் கமிட்டி எல்லாத்தையும் அழிக்கணும். பருத்தித்துறை அப்படி வல்வெட்டித்துறை அப்படி யாழ்ப்பாண பிரஜைகள் எல்லாருமே அவைக்கு எதிராக இருந்தது.
ம்.
வந்த நிலையில தான் நாங்கள் தப்பி பிழைச்சிருக்கிறோம். தப்பி பிழைச்சோன்னா அது வல்வெட்டித்துறையை விட்டு நாங்கள் வெளியேறாததால நாங்கள் ஓரளவுக்கு உயிரோடு இருக்கிறோம். எங்களுக்கு முதல்ல சொன்ன என்னென்னா, மாசம் நீங்கள் என்ன செய்யுங்க, ஆனால் ஊரை விட்டு வெளியே போகாதுங்க, போறதா இருந்தால் எங்களுக்கு சொல்ல வேண்டும். இந்த வகையில தான் எங்களோட இருந்த விஜயகுமார் என்ற ஒரு பிரஸ் மேனேஜ் பிரஸ் ஓனர் தெல்லிப்பள்ளைக்கு திடீரென்று போயிருக்கார். இடையில வச்சு இபிஆர்ல பால சுடப்பட்டார்.
ம்.
அதே மாதிரி சிவானந்த சுந்தரம், நாங்கள் சந்தோஷம் லெப்டினன்ட் சந்தோஷத்தின் ஓராண்டு நினைவுல போய் இருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு உண்டா வரைக்குள்ள நாங்கள் உண்டாத்தான் ஏறுனாங்கள் பஸ்ஸுக்குள்ள. அப்புறம் நான் இடையிலே ஒரு தேவை கருதி என்னுடைய ஒரு ஆள் கூப்பிட்டோன்னு இறங்கி போயிட்டேன் நான். அப்புறம் இடையில வெள்ளையில வச்சு அப்ப என்ன கேட்டாங்க, உங்களோட வந்து அனந்தராஜா மாஸ்டர் எங்கேண்டு. அப்ப சனன் சொல்லியிருக்கிறேன், இல்லை அவர் எங்கள்கிட்ட வரையில ஏறுனதை பார்த்துருக்குறாங்களே, இன்னொரு வகையில மெசேஜ் போயிருக்கு. இல்லை இல்லை உங்களோட பஸ்ஸுக்குள்ள ஏறுனதை நாங்கள் பார்த்து நாங்கள் ஏறுனது தெரியும் இல்லை. அப்ப நல்ல வேளை அதுல நான் தப்பி பிழைச்சது. இந்திய ராணுவ படுகொலையும் தப்பி பிழைச்சது. நான் நினைக்கிறேன் இந்த நான் தப்புனது முழுக்க இப்படியான நல்ல ஒரு பணியை செய்யறதுக்காக இந்த கடவுள் உயிரோட வச்சுக்கிறார்.
ஆமாம் ஆமாம், தெரிவிக்கிறார். நிறைவாக இந்த வல்வை படுகொலை சம்பந்தமான ஒரு கேள்வியாக இருந்தாலும் இந்த இந்திய இராணுவத்தோடு இந்திய இராணுவம் வெளியேறியதற்கு தமிழீழ விடுதலை புலிகள் பிரேமதாசாவோடு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுக்கு தெரியுமா? என்ன வகையான ஒப்பந்தம் அல்லது ஏதாவது?
இல்ல, ஒப்பந்தம் அப்படி ஒரு ஒப்பந்தம் செய்ய இல்லை. ஆனால் பிரேமதாசா பொறுத்தவரை ஜே.ஆர். ஜெயவர்தனாவுக்கு எதிராக செயற்பட்டது. ஜே.ஆர். ஜெயவர்தனா இந்த வெளிநாட்டு கொள்கையை பிரேமதாசா ஏற்றுக்கொண்டே இல்லை. இப்ப இந்தியாவை கூப்பிட்ட எல்லாம் பிரேமதாசாவை பிடிக்க இல்லை. அப்ப பிரேமதாசாவும் எதிராக இருந்தவர் எங்களோட வல்வ படுகொலை இன்சிடென்ட்ஸ்கள் நாங்கள் கொடுத்த தாக்கங்கள் அதுவும் ஒரு காரணமாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் எதிர்ப்பு வந்த உடனே 90ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வெளியேறின நிர்பந்தம் ஏற்பட்டது, வெளியேற வேண்டிய தேவை ஏற்பட்டது.
நீங்க நிறைவா எங்களுடைய இனப்படுகொலையின் சாட்சியாக இருக்கின்ற நீங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
என்னென்ன தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். நாங்கள் இந்த இது கிளியரா இருக்குன்னு பாருங்க. தமிழ்ல இந்த தமிழ்ல மட்டும் அடிச்சது. இந்த இதுல என்னென்றால் நான் அனுப்பி விடுறேன் உங்களுக்கு. இதுல இந்தியால 89ஆம் ஆண்டு நான் இந்தியா ரெண்ட பொழுது சோழன் பதிப்பகத்தால வல்ல படுகொலை என்று தமிழ்லையும் இந்தியாஸ் மைலா என்று ஆங்கிலத்திலையும் எழுதின 2 புத்தகங்கள் வெளியிட்டாங்க. அதாவது தான் வெளியிட்டது. 25,000 பிரதி ஓபண்டிலையும் 50,000 எல்லா. அப்ப ஜோர்ஜ் பெர்னாண்டஸ் என்ன டெல்லியை கூட்டிக் கொண்டு போய் தன்னுடைய வெஹிக்கிளை கூட்டிக் கொண்டு போய் அங்குள்ள மினிஸ்டர்ஸ், ஃபாரின் டிப்ளோமேட்ஸ், பத்திரிகையாளர்கள் அந்த புத்தகத்தை என்ன கொண்டே கொடுக்கப்பட்டனர். அவர் சின்ன மீட்டிங் வச்சு தான் நான் கொடுத்தினாங்க. ராஜீவ்காந்தியிட்ட மட்டும் நான் போக இல்லை, அவருடைய செக்ரட்டரியிட கொடுத்த புத்தகம். அப்ப இந்தியாவில் உள்ள எல்லாருக்கும் இந்த புத்தகம் போனது. அதே மாதிரி வெளிநாடுகளெல்லாம் அனுப்பப்பட்டது. வீடியோ நாங்கள் 286 85 வீடியோ பிரதியை எடுத்து கொண்டு எல்லா நாடுகளுக்கும் கொடுத்துட்டாங்க. இது இந்தியாவில் அடித்தது 50,000 பிரதிகள். 2005ஆம் ஆண்டு எனது மகன் நவஜீவன் ஆனந்தராஜ் இங்கே லண்டனில் இருந்த பொழுது இந்த வெள்ளை படுகொலை புத்தகத்தை இந்த தமிழ்ல மட்டும், அதாவது இந்த புத்தகத்தை 10,000 காப்பீஸ் அடிச்சவர் இங்க வச்சு இந்த இது நல்ல நல்ல பிரிண்ட்லாம் வச்சு செய்தவர் 10,000 காப்பீஸ் அடிச்சது. அப்புறம் 2018 சாரி 2018ஆம் ஆண்டு, 2019ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவு நாளோடு சேர்த்து கனடாவில் 2000 காப்பீஸ் அடித்தது. அதுதான் இந்த புத்தகம். தமிழும் ஆங்கிலமும் சேர்ந்து அடித்த புத்தகங்கள். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 60,000-70,000 காப்பீஸ் அடிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு அது டிஜிட்டல்ல உலகம் முழுக்க பார்க்கக்கூடிய இருக்கு. நூலகம்.com இல்லை டிஜிட்டல்ல நீங்க பார்க்கக்கூடிய இருக்கு. அப்படியே அது எல்லாம் இருக்குது. அப்ப இதுல ஒரு தடவை தேசிய தலைவர்களை இந்த புத்தகம் சம்பந்தமா கதைக்கும் பொழுது பல சந்தர்ப்பங்கள்ல அவர் சொல்லித்தான் நான் எழுதுனேன். புத்தகம் வெல்லப்படுவல்ல உதிர முறைந்த மண்ணண்டு நாகர்கோயில் பள்ளிக்கூடம் தலைமை குண்டு போட்டு 21 மாணவர்கள் உடல் சிதற பலியான சம்பவம். அதே மாதிரி சம்மர்கண்டம் இந்த முல்லைத்தீவு தாக்குதல், அது விடுதலை புலிகள் வெற்றி அடைஞ்ச தாக்குதல் உண்டு. வல்வெட்டித்துறையில 4 நாள் குண்டு போட்டு கேர்ஃபியூ போட்டு குண்டு போட்டு அழிச்ச தாக்குதல், இது போன்ற பல சம்பவங்களை அவர் எழுதி சொல்லித்தான் நாங்கள் புத்தகம் எழுதினாங்க. இப்ப கடைசியாக ஒரு முறை கதை கேட்க கவலைப்பட்டார் என்றார், ஆயிரக்கணக்கான எழுத்தாளர்கள் இருக்கணும், கலைஞர்கள் இருக்கணும். ஆனால் எழுத்தாளர்கள் இந்த ஒவ்வொரு எங்களோட துயரந்தோந்த சம்பவங்களை ஒரு நூலாக வெளியிட இருக்கிறது எனக்கு கவலையா இருக்கு. தரமுள்ளார்கள் இருக்கணும், அதை ஆவணங்களோட வெளியிட்டு பிற்கால சந்ததிக்கு சேர்த்திருக்க வேணும். மிக குறைவாகத்தான் வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், ஈழத்து படுகொலைகள் அல்ல ஈழத்து சம்பவங்கள் நூலாக வந்து மிக குறைவு. இந்தியாவில கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்குது. ஆனா எங்களோட சம்பவங்கள் சொல்ல போனா குமுதினி படுகொலை, குமுதினி படுகொலையில கிட்டத்தட்ட 63 புள்ளிகள் சேர்த்தது, செஞ்சோலை படுகொலை, வைத்தியசாலை படுகொலை, நவாலி சர்ச் படுகொலை, இப்படி நிறைய ஒவ்வொன்றையும் பார்த்தால் ஒவ்வொன்றும் ஒரு 50 பக்கத்துக்கு நாங்கள் படங்களோட புத்தகமா வரலாறு எழுதலாம். எழுதியிருந்தால் பிற்கால சந்ததி, இன்றைக்கு நீங்க சின்ன பிள்ளைகளா இருக்கிறீங்க, உங்களுக்கு அவை ஒரு வழிகாட்டியா இருந்திருக்கும். என்ன நடந்ததுன்னு அறியறதுக்கு இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு வாய்ப்புகள் குறைவு. அதுக்காகத்தான் நாங்கள் வெள்ளப்படுகொலை இவ்வளவு 35 வருஷம் கடந்தாலும் அதை பற்றி நாங்கள் சொல்றதுக்கு காரணம் இன்றைய சமூகத்துக்கு தெரிய வேணும். இன்றைக்கு எழுத்தாளர்கள் செய்ய வேண்டிய வேலை இந்த நடந்த படுகொலைகளை தொகுத்து தாராளமா தேடி எடுக்கலாம். இன்றைக்கு உயிரோட வாழும் சாட்சியா இருக்கிறவருடைய பேட்டிகள் எடுக்கலாம், படங்கள் எடுக்கலாம், எடுத்து அதை சின்ன சின்ன புத்தகங்களாக வெளியிட வேணும். வியட்நாம் அமெரிக்க இராணுவம் இருந்த பொழுது மேற்கொண்ட படுகொலைகள் சின்ன சின்ன சம்பவங்களோட பல புத்தகங்களா வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பாலஸ்தீனத்தில் நடந்த சம்பவங்கள் படுகொலைகள் எல்லாம் சின்ன சின்ன புத்தகங்களா வந்திருக்குது. ஆனா எங்களோட மண்ணுல 40 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு ஒரு புனிதமான யுத்தத்தில பலியான அல்லது மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள் ஆவணமாக்கப்பட்டது மிக குறைவு. என்னுடைய வேண்டுகோள், இந்த எழுத்தாளர்கள், உலகத்தில் இருக்கிற தமிழ் எழுத்தாளர்கள் அல்ல ஆங்கில எழுத்தாளர்கள், தமிழ் எழுத்தாளர்கள் ஆங்கிலத்தில் எழுத வேண்டும். அதை இந்த ஆவணமாக்கி எதிர்கால சந்ததி, இன்றைக்கு இப்ப 35 வருஷம் என்றா 35 வயது உள்ள பிள்ளைக்கு தெரியாது.
எங்களை வல்வை படுகொலை. அது மாதிரி 40 ஆண்டு கால யுத்தத்துல இன்றைக்கு உங்களை போன்ற இளம் பிள்ளைகளுக்கு என்ன நடந்து தெரியாது.
நிச்சயம்.
நீங்க இதை படிச்சு கொண்டு இங்க அறிகிறீங்களே ஒழிய இதை படிக்கிறதுக்கு முழுமையான ஆவணங்களை நாங்கள் கையளிக்க இல்லை. அது அவரிடமுள்ள ஒரு மனக்கவலை. அது அந்த கவலையை தீர்க்கிறதுக்கு எங்கள் எழுத்தாக முன்வர வேண்டும் என்றால் நடந்த படுகொலைகளை ஆவணப்படுத்தி அது ஒரு 100 ரூபாக அது முடியும் என்றால் வெளிநாடு உள்ளாக்கள் பிரெஞ்சில் மொழிபெயர்க்கலாம், இங்கிலீஷ்ல மொழிபெயர்க்கலாம். இந்த ரெண்டும் தான் அதிகூடிய
எல்லா நாட்டிலேயும் எங்களோட பிள்ளைகள், இளைஞர்கள் எல்லா இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் பறந்து வாழுகிறார்கள்.
இருக்கிறாங்க. அவைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிசாகத்தான் செய்ய வேண்டும். அந்த எங்களை ஈழ இது எழுத்தாளர் இந்திய எழுத்தாளர் இந்தியாவில கணக்கு புத்தகங்கள் வந்திருக்கு. அது கூட தேசிய தலைவரை பற்றி, போராட்டத்தின் தலைவரை பற்றி, அது மாதிரி சில வெள்ளைக்காரர்கள் கூட எங்களோட பிரச்சனையை பற்றி புத்தகமா எழுதியிருக்கிறோம். ஆனா எங்களோட மண்ணிலே இருந்து வந்த புத்தகங்கள் மிக மிக குறைவா இருக்கு.
நல்லது ஐயா. வேலை பளுவுக்கு மத்தியிலும் நான் கேட்டவுடன் எங்களோடு இணைந்து ஈ தமிழுக்கு தங்களுடைய கனதியான நினைவுகளையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நன்றி ஐயா.
நன்றி அஞ்சலி. உங்களோட அருமையான தமிழ் நல்ல வகையில நீங்கள் இதை பற்றி அறிஞ்சு இந்த பின்னணி அறிஞ்ச பெர்மன்ஸ் ஊடக எல்லாருக்கும் நன்றியை கூறுறேன். எனது சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த உங்களுக்கும் தாயத்தில் இருக்கிற ஜெரால்ட் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் எனது நன்றியும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.